சுந்தரி serial நடிகை கேப்ரியல்லா செல்லூஸ் இவங்க ஆகாஷ் என்பவரை கடந்த 2021ஆம் ஆண்டு காதலிச்சு கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க. இந்த காதல் சாட்சியாக கேப்ரியல்லா தற்போது தான் கர்ப்பமாக இருப்பதாக 2024ஆம் ஆண்டு நவம்பர் மாதம் தன்னோட சோசியல் மீடியா பேஜில் சொல்லியிருக்காங்க. வானத்தை போல serial நடிகர் விஜே அஸ்வந்த் கார்த்தி இவர் காயத்ரி என்பவங்களை கடந்த 2023ஆம் ஆண்டு கல்யாணம் பண்ணிக்கிட்டாரு. அதைத் தொடர்ந்து அஸ்வந்த் கார்த்தி தற்போது தன்னோட மனைவி கர்ப்பமாக இருப்பதாக இந்த வருடம் அக்டோபர் மாதம் தன்னோட சமூக வலைதள பக்கத்தில் அறிவிச்சிருக்காரு. கல்யாண வீடு serial நடிகை கன்னிகா ரவி இவங்க பாடலாசிரியர் சிநேகனை கடந்த 2021ஆம் ஆண்டு லவ் பண்ணி திருமணம் செஞ்சுக்கிட்டாங்க. இந்நிலையில் கன்னிகா ரவி தான் தற்போது கர்ப்பமாக இருப்பதாக இந்த வருடம் அக்டோபர் மாதம் தன்னோட சோசியல் மீடியா பேஜில் சொல்லியிருக்காங்க. மலர் serial நடிகர் சுரேந்தர் இவர் serial நடிகை நிவேதிதாவை இந்த வருடம் பிப்ரவரி மாதம் கல்யாணம் பண்ணிக்கிட்டாரு. இந்நிலையில் சுரேந்தர் தன்னோட மனைவி நிவேதிதா தற்போது கர்ப்பமாக இருப்பதாக இந்த வருடம் செப்டம்பர் மாதம் தன்னோட இன்ஸ்டாகிராம் அக்கௌண்ட்டில் அறிவிச்சிருக்காரு. ஆனந்தராகம் serial நடிகை சங்கீதா இவங்க காமெடி நடிகர் ரெடின் கிங்ஸ்லியை கடந்த 2023ஆம் ஆண்டு திருமணம் செஞ்சுக்கிட்டாங்க. அதைத் தொடர்ந்து சங்கீதா தான் கர்ப்பமாக இருப்பதாக இந்த வருடம் அக்டோபர் மாதம் தன்னோட சமூக வலைதள பக்கத்தில் அறிவிச்சிருக்காங்க. கண்மணி அன்புடன் serial நடிகர் ஃபெரோஸ்கான் இவர் serial நடிகை ஏகவல்லியை காதலிச்சு கல்யாணம் பண்ணியிருந்தார். இந்நிலையில் ஃபெரோஸ்கான் தற்போது தன்னோட மனைவி கர்ப்பமாக இருப்பதாக இந்த வருடம் செப்டம்பர் மாதம் தன்னோட சமூக வலைதள பக்கத்தில் அறிவிச்சிருக்காரு. Bigg Boss fame Vijay Abhishek Raja இவர் ஸ்வாதி என்பவங்களை இந்த வருடம் ஜூன் மாதம் இரண்டாவதாக கல்யாணம் பண்ணிக்கிட்டாரு. இந்நிலையில் அபிஷேக் ராஜா தன்னோட மனைவி தற்போது கர்ப்பமாக இருப்பதாக கடந்த நவம்பர் மாதம் தன்னோட சமூக வலைதள பக்கத்தில் அறிவிச்சிருக்காரு. இந்த நியூஸ் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக்ஸ் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற சினிமா மற்றும் serial நியூஸ்களை பற்றி அறிந்து கொள்வதற்கு எங்களுடைய SOUTH FDFS சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.